நேரம் தந்தான், அவகாசம் தந்தான், ஆரோக்கியம் தந்தான், பொருளாதாரத்தை தந்தான், நிம்மதியை தந்தான், வீடு வசதியை தந்தான். என்ன பண்ணின? இருக்கக்கூடிய ஆயுசை, இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை, இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீ எப்படி கழிச்ச? இன்னும் அல்லாவுக்கு மாறு செஞ்சுக்கிட்டு குதூகலம். உனக்கு இவ்வளவு ஆரோக்கியம் இருந்துக்கும் வட்டிக்குள்ள கை வச்சுட்ட, இவ்வளவு ஆரோக்கியம் இருந்துக்கிட்டு நீ மது அருந்திக்கிட்டு இருக்கிற, போதை பாவிக்கிற, தூள் பாவிக்கிற, இவ்வளவு ஆரோக்கியம் இருந்து உனக்கு அழகான மனைவி இருந்து தப்பான ஒரு தொடர்பில் இருந்த, அப்ப அல்லாஹ் தாலா திருந்துறதுக்கான வாய்ப்பை தாரான். முடியல, இவன் திருந்தல. இப்ப சடுதியா உயிர் கைப்பற்றப்படும். அப்ப அவருடைய நிலைமை என்ன? இப்ப என்ன செய்யறது? அப்ப நம்ம எப்பவுமே மரணத்துக்கு தயாரா இருக்கணும். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தவறு செய்யாம நல்லவனா வாழ்றதா இருந்தா தக்குவா ஒன்றுதான் அதுக்கு முக்கியமான காரணமா இருக்குமே தவிர வேற எதுவுமே கிடையாது. சட்டத்துக்கு பயந்து, சமுதாயத்துக்கு பயந்து அவன் தவற விடுவானாக இருந்தால் சட்டத்தில் ஓட்டை இருக்கும் போதும் சமுதாயம் உறங்கிக் கொண்டிருக்கும் போதும் அவன் தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் பயந்தா மட்டும்தான் அவனால திருந்த முடியும். அந்த அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அந்த அல்லாஹ் நம்மளை உற்று நோக்கி கொண்டிருக்கிறான் என்கிற எண்ணம் வரும்போதுதான் அவன் திருந்துவலாம். சூரா அல் ஃபுஸ்ஸிலத்தினுடைய முப்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்மஸ்தகாமு. யாரெல்லாம் அல்லாஹ் எங்களுடைய ரப்பு என்று சொல்லி, அல்லாஹ் எங்கள் ரப்பு என்று சொல்லி அந்த வார்த்தையில் அவன் உறுதியாக வாழ்ந்திருந்தால், அல்லாஹ் தான் ரப்பு என்ற அந்த ரப்பு இதை செய்ய விரும்பலன்னா விரும்ப மாட்டான். அந்த ரப்பு இதை ஏவி இருக்கிறான்னா செய்வான், அந்த ரப்பு இதை அனுமதிக்கிறான்டா எடுப்பான், அந்த ரப்பு இதை தடுக்கிறான்டா தடுப்பான். அப்ப இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்மஸ்தகாமு, யாரெல்லாம் ரப்பு அல்லாஹ் என்று சொல்லி அதுல உறுதியாக இருந்தானோ, தத்தனஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்சனு. அவர் உயிரை கைப்பற்றிய நேரத்தில் மலக்குமார்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து இறங்குவாங்க. நம்மை சுற்றி எல்லாம் நம்முடைய உறவினர்கள் இருப்பாங்க தான், ஆனா நம்ம கண்ணுக்கு மலக்கு தெரிவார், நம்ம கண்ணுக்கு மலக்கு மௌத்து தெரிவார், ஏனைய மலக்குமார்கள் தெரிவாங்க. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுறாங்க. புகாரி, முஸ்லிம், முஸ்னத் தயாலிஸ், முஸ்னத் அஹமது, முஸ்னத் அபி ஐலா போன்ற கிரந்தங்களில் பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ். ஃபயத்தில் மலக்கு என்ற ராசிஹி, அவருடைய தலைமாட்டு அருகில மலக்குல் மௌத்து வருவார், இவர் கண்ணால பார்ப்பார். அந்த மலக்குமார்கள் வந்து என்ன பேசுவாங்கங்கிறது தான் இந்த சூரா அல் ஃபுஸ்ஸிலத்தினுடைய முப்பதாவது வசனம் சொல்லி காட்டுகிறது. அல்லா தஹாபு வலா தஹ்சனு, மகனே நீ பயப்படாத, கவலைப்படாத. எல்லாருக்கும் ஒரு பதட்டம் இருக்கு. எவ்வளவு ஒரு நல்ல மனிதனா இருந்தாலும் உயிர் பிரிய போது மலக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு பதட்டம் பெறும், பயம் பெறும். சும்மா ஒண்ணும் இல்லாம போகும்போதே மோட்டர் டிராபிக்கை கண்ணா நடக்குது, ஒண்ணும் இல்லாமலே நம்மளுக்கு ஒரு மேலே நிற்கிறான் செக் பண்றான்டாலே பயமா இருக்குது. மலக்கு வர போறார், வந்திருக்கிறார், உயிரை கைப்பற்ற போறான்டா எவ்வளவு நடுக்கம் பெறும். அவன் அப்படியே பயந்து நடுங்கி கொண்டிருப்பான். அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்க, அல்லா தஹாபு வலா தஹ்சனு, பயப்பட வேண்டாம். பயம் எப்ப வரும்? எதிர்காலத்தை நினைத்து வர்றதுதான் பயம். உயிர் பிரிய போவதே, கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, என்னெல்லாம் நடக்குமோ, என்ன செய்ய போறோமோ அப்படி என்று அவர் நினைக்கும் போது பயம் பெறும். நாம என்னெல்லாம் செஞ்சோமோ, அமல் செஞ்சோமே, ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று இறந்த காலத்தை நினைத்தால் கவலை வரும். அந்த ரெண்டும் நடக்காது.
அல்லா தகாபு வலா தஹ்சனு, நீ பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். வஅபிஷிரு பில் ஜன்னா, சொர்க்கம் உனக்கு உண்டு என்று நன்மாராயணம் பெற்றுக்கொள், சொர்க்கம் போப்பற நீ அப்படின்னு ஆறுதல் சொல்லப்படுமாம் அந்த மக்களுக்கு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும். அந்த பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். அல்லாஹ் அல்லாவை ரப்பாக ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையில் உறுதியாக வாழ்ந்தவர்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லா தகாபு வலா தஹ்சனு, நீங்க பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். வஅபிஷிரு பில் ஜன்னா அல்லதி குன்தும் துஅதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க என்ன செய்யுங்க, நன்மாராயணம் பெற்றுக்கொள்ளுங்க சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ நீங்க தனியே போறீங்களன்னு பயப்படாதீங்க. நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா, இங்கேயும் அங்கேயும் நாங்க உங்களோட இருப்போம், இன்னும் பயப்படாது. உயிரை கைப்பற்றோம் இந்த உலகத்துல நாங்க உங்களுக்கு பக்கத்துல இருப்போம். அங்கேயும் விசாரணைனால் உங்களுக்கு பக்கத்துல நாங்க இருப்போம். போக வேண்டிய இடத்துல உங்களை கூட்டிகிட்டே போவோம். நாங்க துணையா இருப்போம். ஒன்றும் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் இருக்கிறது. அங்கேயும் இங்கேயும் நாங்க உங்களோடு இருப்போம். வலக்கும் ஃபீஹா மா தஸ்தஹி அன்ஃபுசுக்கும், அங்கே உங்களுடைய மனம் என்னெல்லாம் ஆசைப்படுதோ அதெல்லாம் கிடைக்கும். வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், அங்க நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். எதுக்கு பயப்படுறீங்க, வாங்க அப்படி என்ற அந்த ஒரு உயிரை அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் வந்து கைப்பற்றுவாங்களாம். நுசுலம் மின் கஃபூருர் ரஹீம், இது மன்னிக்கக்கூடிய கிருபையுள்ள அல்லாஹ்விடம் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு விருந்து என்று சொல்லி அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த முப்பத்தி நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் சூரத்துல் ஃபுஸ்ஸிலத்தினுடைய முப்பது முப்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான் சகோதரர்களே.